Botticelli Casuals, the real casuals.
Botticelli and Raphael, shirts and trousers.
Mundra துறைமுகம், அதானி துறைமுகத்தில் மூவாயிரத்தி முந்நூறு கிலோகிராம் பொருட்கள் எடுத்தாங்க, போதைப் பொருட்கள் எடுத்தாங்க.
முந்திரம். ம். ம். ஆமா. ம்.
அதானி போர்ட்டில் போயிட்டு நீங்கள் எல்லாம் செக் பண்ண மாட்டீங்களா கண்டெய்னர்லாம்னா?
ம்.
நாங்கள் அதெல்லாம் செக் பண்ண மாட்டோம், எங்கள் வேலை அது கிடையாது.
ம்.
வெளி மாநிலத்தை எவன் கொண்டு வரானோ அவங்கள அரெஸ்ட் பண்ணுவதற்கு நீங்கள் இன்னர் லைன் பர்மிட்டை செயல்படுத்தினா மட்டும்தான் இதை தடுக்க முடியும்.
ம். ம்.
பிஜேபியாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, ஒரே விதி அதுதான்.
ம்.
கட்சிக்கு காசு கொடு, நீ என்ன தொழில் வேணாலும் செய்.
பாண்டிச்சேரியில சமீபத்துல நடந்த சம்பவம் அப்படின்றது வந்து ரொம்பவே தமிழ்நாட்டை தாண்டி பொதுவாக வந்து அனைவருமே உலுக்கிய ஒரு சம்பவமா தான் இருக்கு. அதுல ஒரு பகுதியா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த போதைப் பொருள் பயன்பாடு அந்த விஷயங்கள் வந்து ரொம்பவே அதிகரிச்சிருக்கு அப்படின்ற தகவல்கள் வருது. தமிழிசை சவுந்தரராஜன் கூட சில தகவல்கள் வந்து சொன்னாங்க. என்னன்னா தமிழ்நாட்டுல ஜாஃபர் சாதிக் அவங்க அந்த நெட்வொர்க் மூலமா தான் வந்து போதைப் பொருள் எல்லாம் பாண்டிச்சேரிக்கெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அது போன்ற தகவல்களையும் வந்து சொல்லியிருந்தாங்க. பொதுவா பாண்டிச்சேரியில இந்த போதைப் பொருள் பயன்பாடு இந்த விஷயங்களை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
சிறுமி ஆர்த்திக்கு இந்த கொடுமை என்பது யாருக்கும் நடக்கக்கூடாத கொடுமை.
ம். ம். ம்.
இப்போ வந்து நடந்து விட்டது. இப்போ இன்றைக்கி நடந்த உடனே இன்றைக்கி எல்லாருமே போதைப் பொருள் பயன்பாடை பற்றி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அது ஒரு வரவேற்புக்குரியது தான்.
ம்.
ஆனால் இன்றைக்கி இந்த ஒரு மாதம் பேசுவதோடு நிறுத்த நிப்பாட்டிடக்கூடாது என்பதுதான்.
ம்.
இப்போ புதுச்சேரினாலே எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா மது, அங்கே மதுக்காக போவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது.
மது. ஆமா. ம். ம்.
இது வந்து ஒரு இது என்னன்னா, இயல்பாக மது என்பது இயல்பாகிவிட்ட பிறகு, மது என்பது ரொம்ப இயல்பான பிறகு இதுக்கு அடுத்த கட்ட போதை வேணும்னு தான் கஞ்சா ஹெராயின்னு போகிறாங்க.
ம். இயல்பாயிடுச்சு.
இப்போ யார் போகிறாங்க அதை நோக்கி?
ம்.
மதுவில் வந்து இது கிக்கு இல்லைப்பா, இது ஹெராயின் போகணும் கஞ்சா போகணும்னு போகிறவங்க இருக்காங்களே, அவன் என்னென்னா மது இயல்பாக கிடைக்கிற நிலைமையில தான் அதை நோக்கி போகிறான்.
ம்.
இப்போ புதுச்சேரியில் மட்டும் இல்லை, டாஸ்மாக்குக்கும் அதுதான்.
ம்.
தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக் பரவலான பிறகு குடி என்பது இயல்பாகி போயிடுச்சு.
தமிழ்நாட்டுக்கு அதான். ம். ம்.
உடனே அதை அடுத்த கட்டமாக போகிறாங்க, கஞ்சா ஹெராயின் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசு புதுசாக கெமிக்கல்ஸ் வருதுல்ல, அதெல்லாம் வச்சுட்டு போகிறாங்க.
ம். ஆமா. ம்.
அப்போ என்னென்னா அடிப்படையில் வந்து மது மது வந்து ரெண்டு பக்கத்துலையும் தடை பண்ணும்.
ம்.
புதுச்சேரியிலையும் தடை பண்ணணும், தமிழ்நாட்டிலையும் தடை. அது முதன்மையானது.
ம்.
ரெண்டாவது, இந்த பொருட்கள் எப்படி கிடைக்குது? தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் எங்கேயுமே கஞ்சா பயிரிடப்படுவது கிடையாது.
ம். ஆமா.
இந்த பொருட்கள் இந்த எது சொல்கிறாங்களே மெட்டஃபார்மைன், இதெல்லாம் இங்கே கிடையாது.
மெத்தபெட்டமைன். ம்.
அப்போ எங்கேருந்தோ வருது. இப்போ புதுச்சேரிக்கும் த த தமிழ்நாட்டுக்கும் வரக்கூடிய இடம் என்பது ஆந்திரா.
ம். ம். ம்.
ஆந்திரா இந்த ஆந்திரால இருந்தும் ஒரிசால இருந்தும் சத்தீஸ்கர்லேருந்து வரக்கூடிய பொருட்கள் தான் இங்கே வருதுன்னு புதுச்சேரி டிஜிபி பேசிட்டாரு, புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பேசிட்டாங்க, ஆளுநரே பேசியிருக்கிறாங்க, எல்லாருமே பேசிட்டாங்க.
வருது. ம். ம்.
தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வருதுன்னு கேட்டால் ஆந்திரான்னு கேட்டுறாங்க.
ம்.
இந்த ஆந்திராவுக்கு எங்கேருந்து வருது?
ம்.
ஆந்திராவுக்கு இங்கே எந்த இந்த பொருட்கள்லாம் வர்றதுன்னா கஞ்சாலாம் என்னென்னா அங்கேயே விளைவிக்கிறாங்க.
ம்.
இப்போ சத்தீஸ்கரில் விளைவிக்கிறாங்க, ஒரிசாவில் விளைவிக்கிறாங்க, வருது. இந்த மற்ற கெமிக்கல் பொருட்கள், இந்த ஹெராயின் போன்ற பொருட்கள்லாம் எங்கேருந்து வருதுன்னா குஜராத் வழியாகத்தான் ஆந்திராவுக்கு வருது.
ம். ம். ம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பரில் வந்து குஜராத்தினுடைய முந்திரா துறைமுகம், அதானி துறைமுகத்தில் மூவாயிரத்தி முந்நூறு கிலோகிராம் பொருட்கள் எடுத்தாங்க, போதைப் பொருட்கள் எடுத்தாங்க.
ம். ம். முந்திரா. ம். ம். ஆமா.
அதனுடைய மதிப்பு என்பது அன்றைய சந்தை மதிப்பின்படி இருபத்தி ஓராயிரம் கோடி.
ஆமா.
இந்தியாவில் பிடிபட்ட இந்த போதைப் பொருட்களே மிக மிக அதிகமான போதைப் பொருள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த அதானி துறைமுகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது.
ம். ம். ம்.
இப்போ அவங்க கிட்ட போய் இது எப்படி வந்துச்சு என்னன்னு கேட்டால், எங்களுக்கு ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்துச்சு.
ம்.
நீங்கள் போர்ட்டுக்காரங்களை போய் அதானி போர்ட்டில் போயிட்டு நீங்கள் எல்லாம் செக் பண்ண மாட்டீங்களா கண்டெய்னர்லாம்னா?
ம்.
நாங்கள் அதெல்லாம் செக் பண்ண மாட்டோம், எங்கள் வேலை அது கிடையாது.
ம்.
ஒரு போர்ட்டில் ஒரு பொருள் அனுப்புகிறோன்னா டெலிவர் பண்ண வேண்டியதான்.
ம்.
இது எங்கே போகுது? ஆந்திராவுக்கு போகுது. அப்புறமா தான் அதை வந்து நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்லாம் போய் பார்த்து அது போதைப் பொருள்னு கண்டுபிடிக்கிறாங்க.
ம். அதான் நமக்கு ஒரு தகவல் கிடைச்சது என்னன்னா, இப்ப நேத்து கூட குஜராத்ல நானூத்தி ஐம்பது கோடி போர்பந்தர்ல கிடைச்சிருக்கு.
குஜராத்தில் இப்போ அந்த மூவாயிரம் கோடி கிடைச்சிருக்கலாம், அதே போல கிடைச்சிருக்கு திரும்ப.
இதுல கூடுதலா ஒரு தகவல் என்னன்னா, அந்த தனியார் துறைமுகங்கள்ல வந்து அந்த மத்திய அரசோட பாதுகாப்பு அதிகாரிகள் இருக்க மாட்டாங்க, அரசு துறைமுகங்கள்ல தான் இருப்பாங்க, அது போன்ற கருத்துக்களும் வருது.
ஆமாம்,
அது எந்த அளவுக்கு உண்மை?
அதான் அது உண்மைதான். அது அப்போ வந்து நீங்கள் துறைமுகத்தில் வந்து பொருட்கள் வெளிநாட்டிலேருந்து பொருட்கள் வரக்கூடிய இடம் துறைமுகம், அப்புறமேட்டா அந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்கணும், இல்லை ஏர்போர்ட் இருக்கணும், இதெல்லாம் இந்திய அரசு கட்டுப்பாட்டில் இருந்தால் தான் உள்ளே வரக்கூடிய ஒவ்வொரு நபரையும் சோதனையிட்டு அவன் என்ன பொருள் கொண்டு வரான், இது தடை செய்யப்பட்ட பொருளா என்னன்னு எல்லாத்தையும் செக் பண்ணி தான் அனுப்பணும்.
ஆ. ம். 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 ம்.
இதுதான் ப்ரொசீஜர். ஆனால் அதை தனியார்கிட்ட விடும்போது அவங்க வந்து எதை வேணும்னா, ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் லாபத்தை தவிர எதுவுமே நாட்டுடைய பாதுகாப்பு இது அதெல்லாம் எந்த கவலையும் கிடையாது.
ம். ம். ம்.
இப்போ அதானி போர்ட் அங்கே வந்துருச்சு, அதன் வழியாக இந்தியா முழுக்க வருதுன்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ஆமா.
இப்போ அதே அதானி போர்ட்டு காரைக்காலில் இருக்குது.
ம்.
காரைக்கால் போர்ட்டை அவங்க வாங்கிட்டாங்க. அந்த காரைக்காலில் இருக்கக்கூடிய அதானி துறைமுகம் வழியாகவும் போதைப் பொருள் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
அடுத்தது சென்னைக்கு மிக மிக ஆபத்து காட்டுப்பள்ளியில் வரக்கூடிய அதானி துறைமுகம்.
காட்டு. ம்.
இப்போ நீங்கள் ஆந்திராவுக்கு அதானி துறைமுகத்துலேருந்து பொருள் வருது, போதைப் பொருள் வருதுன்னா, காட்டுப்பள்ளி அதானி துறைமுகம் திறக்கப்பட்டால் சென்னைக்கு நேரடியாக அந்த போதைப் பொருள் அந்த காட்டுப்பள்ளி துறைமுகம் வழியாக வரும்.
ம்.
அப்போ என்னன்னா தனியார் துறைமுகம் வழியாக அந்த போதைப் பொருட்கள் வரும்.
இல்ல எனக்கு ம்.
இப்போ இந்த கட்டுப்படுத்துறதுக்கு தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கும்.
ம்.
எப்படி நடக்குதுன்னா, வெளி மாநிலத்தவர் வெளிநாட்டவர் எல்லாம் வருவாங்கல்ல, இப்போ வெளியிலேருந்து வராங்களே, அவர்களை பதிவு செய்யணும் முதல்ல.
ம். ம். ம்.
அதான் நாங்கள் கேட்டுகிட்டே இருக்கோம், இன்னர் லைன் பர்மிட்னு கேட்டுகிட்டே இருக்கோம்.
ம். ம்.
குறைந்தபட்சம் அவன் வராங்கன்னா எதுக்கு வரான், என்ன தொழில் செய்ய வரான், எந்த பொருளை விற்கிறான், அவன் மேலே கேஸ் இருக்கா, என்ன பொருள் கொண்டு வரான், ஏதாவது ஒன்று நீங்கள் செக் பண்ணணும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா எந்த பொருளை எவன் எங்கே வந்து விற்கிறான்னு எதுவுமே தெரியாது.
ம்.
இப்போ புதுச்சேரியில் பார்த்தோம்னா ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது.
ம். ம். ம்.
பிடிபட்ட நபர்கள்னு பார்த்தோம்னா எல்லாம் பார்த்தோம்னா வெளி மாநிலத்தவர், போதைப் பொருளை கொண்டு வரவங்க எல்லாம் ஆந்திரா, ஒரிசா, பீகார்.
ம்ஹ்ம். ம்.
இந்த தொழிலாளி எல்லாம் வீட்டுக்கு போவார், ஊருக்கு.
ம்.
அவங்க தொழில் செஞ்சுட்டு ஒரு ஆறு மாதம் கழிச்சு விடுமுறைக்கு போவார்.
ம்.
வரும்போது ஒரு சாக்கில் போதைப் பொருளை கொண்டு வந்துடுவார்.
ம்.
நடந்துக்கிட்டே இருக்குது, போலீஸ் கைது பண்ணிகிட்டே இருக்குது. புதுச்சேரியில் பார்த்தோம்னா கேரளாக்காரங்க கைதாக இருக்காங்க, ஆந்திராக்காரங்க கைது இருக்காங்க. அவங்க தான் நெட்வொர்க் கொடுக்க பொருள் சப்ளை பண்ணுறவங்க.
ம்.
இப்போ உள்ளூரில் மாட்டுறான் பாருங்க, சின்ன சின்ன பசங்களை பிடிக்கிறான் விற்கிறானே, அவன் கிராமில் கட்டி விற்றுக்கிட்டு இருக்கிறவன், மக்கள்கிட்ட விற்கிறவன்.
ம்.
அவங்க வந்து சாதாரண மக்களோட இருக்கக்கூடிய சாதாரண வேலை இல்லாத பயலுக எல்லாரையும் பிடிச்சி விற்க போடுறாங்க.
ம். ம்.
ஆனால் இவர்களுக்கு போதைப் பொருளை சப்ளை பண்ணுறாங்க பாருங்க வெளி மாநிலத்தவர், அவர்கள் வந்து அங்கே அந்த ஊரில் இருக்கான், ஒரிசாவில் இருக்கிறான், ஆந்திராவில் இருக்கான்.
ம்.
அவன் என்னன்னா இவங்க உள்ளூரில் பார்த்தோன்னா அவன் வந்து அஞ்சு கிராமோட மாற்றிப்பான், அதிகபட்சம் ஒரு ஆயிரம் ரூபா பொருள்.
ம்.
இந்த ஆயிரம் ரூபா பொருளை சப்ளை பண்ணவனே நான் எப்படி பத்தாயிரம் செலவு பண்ணி ஒரிசாவில் பிடிக்கிறது, நான் ஏன் அசாமில் போய் பிடிக்கிறது, இப்படி நினைக்கிறாங்க போலீஸு.
ம்.
அப்போ என்னன்னா வெளி மாநிலத்தில் இதை சப்ளை பண்ணக்கூடியவங்களாம் செட்டில் ஆயிடுறான், அவனுக்கு போலீஸ் வரமாட்டாங்க, பெரிய அளவில் கிலோ கணக்கில் மாட்டினா தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்றைக்கே பாருங்கள், சேட்டா பிரேம்குமார்னு ஒருத்தனை தேடிட்டு இருக்காங்க, கேரளாக்காரன், பாண்டிச்சேரியில் கஞ்சா வித்தவன்.
ஆ. ம். ஆமா.
அப்போ என்னன்னா பெரிய அளவில் பொருட்களை விற்கிறாங்கன்னா வெளி மாநிலங்கள் இருக்கிறதுனால இவர்களால் பிடிக்கவே முடியாது.
ம். ம்.
அதனால் என்னன்னா உள்ளூர் லெவலில் நீங்கள் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களில் இதை கட்டுப்படுத்துவதற்கு வெளி மாநிலத்தை எவன் கொண்டு வரணும் அவங்கள அரெஸ்ட் பண்ணுவதற்கு நீங்கள் இன்னர் லைன் பர்மிட்டை செயல்படுத்தினா மட்டும்தான் இதை தடுக்க முடியும்.
ம். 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 ம்.
அப்படி செய்யலை அப்படின்னா திரும்ப திரும்ப வெவ்வேறு நபர்கள் வழியாக பொருட்கள் வந்துகிட்டே தான் இருக்கும்.
ம். இப்ப நீங்க தனியார் துறைமுகங்கள் வழியா நீங்க சொன்னீங்கல்ல, காரைக்கால்ல கூட போர்ட்டு சொன்னீங்க, அப்புறம் காட்டுப்பள்ளி கூட மென்ஷன் பண்ணீங்க. ஏறக்குறைய பார்த்தா அந்த தனியார் துறைமுகங்கள் அப்படின்றதே பெரும்பான்மையா போதைப் பொருள் பயன்பாட்டுக்கு தான் பயன்படுத்தப்படுதா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
ம், ம்.
அதன் வழியாக வருவது இயல்பு, எளிதாகிடுவாங்க.
இயல்பு. ம், ம்.
பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி ப்ராடக்ட்ஸ்லாம் கொண்டு வருவாங்க, சாதாரண கார்கோ இருக்கும், அதன் வழியாக இதையும் கொண்டு வந்துடுவாங்க.
ம், ம்.
ஏன்னா இது போதைப் பொருட்கள் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது ஒரு சேஃப் ரூட் இருக்காதான் நம்ம ஆராய்ஞ்சிக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
இப்போ வந்து குஜராத்தில் பார்த்தோம்னா துறைமுகம் வழியாக மட்டும் வருதுன்னு பார்க்கல, வெளியே கோஸ்டல் வழியாகவும் வருது.
ம், ம். ம்.
கப்பலில் வந்து பாகிஸ்தானர் நேற்று கூட ஆறு பாகிஸ்தானர் கைது பண்ணுறாங்க.
ஆ, பாகிஸ்தானியர் பிடிச்சிருக்கு. ம்.
அப்போ கோஸ்டல் ரூட்டை வந்து அவங்க இது பண்ணுறாங்க.
ம்.
எந்தெந்த மாநிலங்களில் ரொம்ப அசால்ட்டாக இருப்பாங்க, போலீஸோ இல்லை நார்காட்டிக்ஸோ ரொம்ப அசால்ட்டாக இருப்பாங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி அந்த ரூட் வழியாக தான் வராங்க.
ம்.
இவங்க இப்போ இந்தியாவில் பார்த்தோம்னா முதன்மையாக போதைப் பொருள் பிடிபட்ட பத்து மாநிலங்களில் ஆறு மாநிலங்களில் பிஜேபி கூட்டணி ஆட்சி தான் நடக்குது.
ம். ம், ம்.
என்னன்னா அவன் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுறதே இல்லை. போலீஸ் வந்து அரசியல்வாதிகளோட நெருக்கமாக இருக்கிறாங்க.
ம்.
யார் கஞ்சா பொருளை இந்த போதைப் பொருளை கொண்டு வரானோ அவன் கட்சியில் இப்போ ஜாஃபர் சேகர் சாதிக்கு இருக்காருன்னா அவங்க கொஞ்சம் போதைப் பொருளை காசு வந்த பிறகு கட்சிக்கு காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பொறுப்பு வாங்கிடுறாங்க.
ம்.
இப்போ போலீஸ் என்ன பண்ணால் அவங்களுக்கெல்லாம் நடவடிக்கை, அவன் யாருன்னே தெரியும்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணில் குண்டாஸில் போனவர், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போதைப் பொருள் கடத்தினதுக்கு வழக்கு போட்டவர், இப்படிலாம் இருக்கிறான்னு தெரியும்.
ம்.
ஆனாலும் இன்றைக்கி சிஎம்மோட இருக்கிறாரு, உதயநிதியோடு இருக்கிறாரு, அவர் எப்படி நாம் ஒரு சந்தேக பட்டியலில் வைக்கிறதுன்னு போலீஸ் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
இதே தான் பிஜேபி ஆணையில் ஆளக்கூடிய மாநிலங்களையும். அப்போ என்னன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்துறவங்களாம் அரசியல் கட்சிகளை நோக்கி பிரமுகர்களான பிறகு போலீஸோடைய கைகள் கட்டப்பட்ட பிறகு இந்த பொ பொருட்கள் வருவதை நாம் தடுக்கவே முடியாது.
ம். ம்.
அப்போ என்னென்னா ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் இவங்களுக்கு எதிராகும்.
ம்.
இப்படி கடுமையாக எடுத்தால் மட்டும்தான் இவர்கள் கட்சிகளில் சேர்றதை தடுக்க முடியும்.
ம்.
அவங்க சொத்துக்களை பறிமுதல் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு கடுமையான ஆக்ஷன்ஸ் எடுக்கணும்.
ம்.
அதுக்கு வந்து ஒரு ஃப்ரீயாக அதை பேசக்கூடிய ஒரு அரசியல் அமைப்புகள் வேணும்.
ம்.
ஆனால் கட்சிக்கு காசு கொடுத்தா போதும், யாராக இருந்தாலும் வரலான்றது தான்.
ம்.
பிஜேபியாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, ஒரே விதி அதுதான்.
ம்.
கட்சிக்கு காசு கொடு, நீ என்ன தொழில் வேணாலும் செய், மாட்டிக்காம செய், மாட்டிக்கிட்டானே கட்சியை விட்டு நீக்கிடுவேன், அவ்வளோதான் இவங்க இவங்களோட விதி, அவ்வளோதான்.
ம். இப்ப நீங்க தமிழ்நாட்டிலையும் போதைப் பொருள் பயன்பாடு அப்படின்றது இருக்கு. நம்ம ப- பேசின மாதிரி டாஸ்மார்க் மற்ற விஷயங்கள் கூட இருக்கு. ஆனா கம்பேர் பண்ணும்போது பாண்டிச்சேரி அப்படின்றது அதற்கான ஒரு அதிகமா அது புழங்குற இடம், பயன்படுத்துற இடமா மாறிடுச்சா?
அதான் இப்போ என்னன்னா புதுச்சேரியில் வந்து என்னென்னா இந்த போதைப்பொருள் மட்டும் இல்லை, அரசாங்கமே என்னென்னா சுற்றுலா என்பதை தான் உங்களுக்கு புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் விரிவாக்கணுன்றதுல ஒரு திட்டம் போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
சுற்றுலாவில் வந்து கோவாவுக்கு அடுத்த இடத்துல தான் நம்ம இருக்கோம், கோவாவை முந்தணும் அப்படின்ற ஒரு உந்துதல் என்பது புதுச்சேரி அரசியல்வாதிகளுக்கும் அரசுக்கும் இருக்கிறது.
ம். ம்.
கோவா மாரி இது ஒரு பெரிய அளவில் கொண்டு வரணும், எல்லாருக்குமே இருக்குது, ஆளுநர் எல்லாருக்குமே அது வந்து சுற்றுலா பூமியாக மாற்றணும்.
ஆளுநருக்கு, துணைநிலை ஆளுநர். ம்.
சுற்றுலா பூமியாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு தேவையானதெல்லாம் சப்ளை பண்ணுறத இவங்க கண்டுக்கூடாது. இப்போ அதனால தான் இவங்க எதையுமே கண்டுக்கிறது கிடையாது.
ம்.
இப்போ இப்போ இன்னைக்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம்னு இருக்காரு.
ஆமா.
அவருடைய நெருங்கிய நண்பராக இந்த செந்தில் குமரனைய வெள்ளியனூர்ல வந்து ஆளுங்க வந்து வெட்டி படுகொலை செஞ்சாங்க, குண்டு நாட்டு வெடி குண்டு போட்டு கொலை செஞ்சாங்க.
ம். ம். ம்.
என்ன அவருக்கு எதிரியா இருந்தவர் நித்யானந்தமா, அவர் வந்து ஏற்கனவே இவங்க கூட இருந்தவர் தான்.
ம். ம்.
அவங்களுக்குள்ள கஞ்சா பற்றிய பிரச்சனை, கஞ்சா சாப்பிட யார் பண்ணுறது போகிறதுன்னு பிரச்சனை.
ம்.
இப்படி தான் கட்சி பிரமுகர்கள் இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லா கட்சியுமே கரப்டாகி இருக்கும்போது இவங்க இதை வந்து அலோவ் பண்ணிக்கலாம், ஒரு ஒரு லெவலுக்கு வரைக்கும் அந்த கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் அது எல்லாம் மீறி போகும். நீங்கள் கொஞ்சம் விட்டாலும் அது ஆபத்து தான், விஷத்தை கொஞ்சம் சாப்பிட்டாலும் ஆபத்து தானே.
ம். ம்.
அதனால் இது வந்து நீங்கள் சுற்றுலா என்ற பேரில் எல்லாத்தையும் ஊக்குவிச்சிங்கன்னா ஒரு பெரிய ஆபத்தில் முடியும்.
ம். ம்.
அதனால தான் புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த சுற்றுலா என்பதில் ஆளுநர் வந்து கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் கேசினோ என்பதையே அலோவ் பண்ணலான்னு சொன்னாங்க.
ம்.
கேசினோ என்பது வெளிநாட்டில் விளையாடக்கூடிய ஒரு சூதாட்டம்.
ஆமா.
அதை வந்து கப்பல் வழியாக அங்கே வந்து விளையாட எல்லாரும் வந்து விளையாடலாம்னு சொல்கிறாங்க.
ம்.
ஏதோ சாதாரண நபர்கள் நம்ம மாதிரியான ஆட்கள்லாம் போய் விளையாட முடியாதுங்க.
ம்.
அவன் லட்சக்கணக்கில் பெட் கட்டி விளையாடுறது, கப்பலில் விளையாடுறது.
ம்.
யார் விளையாட அதுக்கு வருவாங்க அப்படின்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ரவுடிகள்லாம் வந்து விளையாடுவாங்க எங்கள் புதுச்சேரியில்.
ம். ம்.
இதன் வழியாக எங்கள் வருமானம் உயருன்ற அளவுக்கு ஒரு திட்டம் போட்டாங்க. இதே ஆளுநர் தமிழிசை தான் போட்டாங்க.
ம். ம். ஓ!
ஆமாம். அப்போ அந்த அளவுக்கு வந்து சுற்றுலா விரிவாக்கத்துக்கு திட்டம் போடுறீங்க அப்படின்னா இந்த பின் விளைவுகளே நம்ம சந்திக்கணும்.
ம். ம்.
அப்போ வந்து சுற்றுலாவும் ஒரு வரம்பில் இருக்கணும். இந்த மாதிரியான பது மது இதுனா இதுக்கும் ஒரு வரம்பு இருக்கணும். நீங்கள் வரம்பு மீறி எது போனாலும் ஆபத்து தானே.
ம்.
அப்போ நீங்கள் இந்த பயன்பாட்டெல்லாம் எப்படி குறைத்து எப்படி இது சுற்றுலா இல்லாமல் வேறு என்ன வருமானத்தை பெருக்கிறதுன்னு யோசிக்கணும்.
ம்.
புதுச்சேரியில் மீன்பிடி அவ்வளோ பெரிய வருமானம்.
ம்.
அதற்கு இவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க? மீன்பிடி புதுச்சேரியில் துறைமுகம் இல்லை.
ம்.
புதுச்சேரி துறைமுகம்னாலே புதுச்சேரின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் புதுச்சேரியில் இன்றைக்கு ஒரு துறைமுகம் கிடையாது, மீன்பிடி துறைமுகம் தான் இருக்குது.
ம். ம்.
இப்போ இதை கொண்டு வரதுக்கு இவங்கெல்லாம் உழைச்சாங்கன்னா இது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ம்.
ஆனால் இவங்க அதை கொண்டு வரலையே.
ம். ம்.
இவங்க வந்து கேசினோ கொண்டு வரலாமா? ரெஸ்டோ பார்னு சொல்கிறாங்களே, ரெஸ்டோ பார் என்பது ஆண்கள் பெண்கள் எல்லாரும் போயிட்டு சாப்பிட்டுட்டு குடிக்கலாம்.
ம்.
அதான் அந்த ரெஸ்டோ பார்களுக்கு நாற்பது லட்ச ரூபா கொடுத்தா அனுமதி கொடுக்குறேன்னு அமைச்சர் சொல்கிறார்.
ம்.
அமைச்சர் ஆட்கள் நாற்பது லட்ச ரூபா கொடுத்தா நீங்கள் திறந்துக்கலாம்.
ம். ம்.
நடக்குது, புதுச்சேரியில் நடக்குது.
ம்.
வெளிப்படையாக அதை பேசுகிறாங்க. அது காங்கிரஸ் அமைச்சர்கள் பேசுகிறாங்க.
ம்.
வைத்தியலிங்கம் புதுச்சேரியினுடைய முன்னாள் முதலமைச்சர் எம்பி, அவர் காங்கிரஸ் எம்பி, அவர் சொல்கிறாரு பிஜேபி ஆட்கள் தான் கஞ்சா விற்கிறதுல நிறைய இருக்குன்னு அவர் சொல்கிறாரு.
ம். அமைச்சரோட நமச்சிவாயம் அவரோட பகுதியில இருந்து தான் வருதுன்னு நாராயணசாமி கூட சொல்லியிருந்தார்.
ஆமாம் ஆமாம் வருதுன்றாரு. அப்போ என்னன்னா இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் யாருக்கு எங்கே இருந்து வருது.
ம். ம்.
காங்கிரஸ் பிஜேபி ரெண்டு கட்சிகளுக்கும் யார் விற்கிறாங்க எங்கே விற்கிறாங்கன்னு தெரியும்.
ம்.
இப்போ ஒரு பொண்ணு ஆர்த்தியுடைய பிரச்சனை வந்த உடனே நாங்கள் இல்லை நாங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன சில சில்லறைகளை கைது பண்ணிட்டு இந்த பிரச்சனையை முடிச்சிருவாங்க.
ம். ம்.
இன்னும் சில மாதங்களில் அதான் நடக்கும். அப்போ என்னன்னா இவர்களுக்கு வந்து நேரடியாக இந்த புதுச்சேரியில் சுற்றுலா தாண்டி என்ன வருமானம் கொண்டு வருவது என்பதை பற்றி ஒரு தொலைநோக்கோடு பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் என்பதே இந்த கட்சிகள்கிட்ட கிடையாது.
ம். ம்.
அப்போ ஒரு மண்ணின் மக்கள் சார்ந்த அமைப்புகள் போராட்டங்கள்லாம் செஞ்சு ஒரு மாற்று பார்வையை கொண்டு வர வரைக்கும் இவங்க கிட்ட இந்த சுற்றுலா சுற்றுலான்ற பேரில் இருப்பதையும் இழந்துட்டு தான் போகணும் நம்ம.
ம். ம். நன்றி.
நன்றி நன்றி.
Botticelli Casuals, the real casuals.
Botticelli and Raphael, shirts and trousers.